இந்த கோயிலுக்கு வர்ற வழி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு ரூட்டு தான். ஏன்னா நீங்கள் வந்து அதாவது கற்கோயில்கள் ஆரம்பித்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. இது வந்து முத்தரையர் காலத்து கோயிலா இல்லை chola காலத்து கோயிலான்னு சொல்லிட்டு கோயிலோட அமைப்பை பார்க்கும்போது இது இந்த விமான அமைப்பு வந்து ஏகதலை விமானம் அப்படின்னு சொல்லுவோம். வணக்கம் சொந்தங்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா pudukkottai மாவட்டத்தில் வந்து கிள்ளுக்கோட்டை, அந்த கிள்ளுக்கோட்டைக்கு அடுத்து மலையடிப்பட்டி தாண்டி அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். அந்த ஊரோட பேர் வந்து களியாப்பட்டி. இங்கே வந்து ஒரு ஆரம்ப கால கற்றளி ஒன்று இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து இந்த ஊரில் வந்து ஓட்டை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட காலம் வந்து ரொம்ப முன்னாடி, அதாவது கற்கோயில்கள் ஆரம்பித்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. இது வந்து முத்தரையர் காலத்து கோயிலா இல்லை chola காலத்து கோயிலான்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டே இருக்குது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அந்த ஓட்டை கோயில். இதுதான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட கட்டினது யார், கட்டப்பட்ட காலம் என்ன, இங்கே இருக்க கல்வெட்டு என்ன சொல்லுது, இந்த மாதிரியான செய்தி இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு வர்ற வழி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு ரூட்டு தான். ஏன்னா நீங்கள் வந்து ஊருக்குள்ளே வந்துடலாம். நீங்கள் இப்போ கிள்ளுக்கோட்டை வந்து வர்றீங்க அப்படின்னா அங்கேருந்து மலையடிப்பட்டி தாண்டின உடனே ஒரு 2 கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடு ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சோட உள்ளே வந்தீங்கன்னா அந்த களியாப்பட்டி வந்துடும். அங்கேருந்து விசாரிச்சுக்கிட்டு நீங்கள் வந்துடலாம். இல்லை நீங்கள் கீரனூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா மலையடிப்பட்டி கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து இந்த உங்களுக்கு ரைட் சைடில் அந்த ஆர்ச் வரும். அதுக்கு உள்ளே வந்து நீங்கள் பூந்து இந்த ஊருக்கு வரலாம். நீங்கள் அப்படி ஊருக்குள்ளே வந்தாலும் ஊருக்குள்ளே 2-3 இடத்துல விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே வர முடியும். இந்த கோயிலோட எக்ஸாக்ட் location வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இல்லாட்டி கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வரணும்னா அதை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. கோயில் வந்து இந்திய அரசு தொல்லியல் துறையோட ஒரு நினைவு சின்னமாக பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டுட்டு வருது. சரி வாங்க போய் உள்ளே பார்ப்போம். இந்த கோயில் வந்து உள்ளூர் மக்களால் ஓட்டை கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. இது எதனால் அந்த பேரால் இது அழைக்கப்படுது அப்படின்னு தெரியலை. இந்த கோயில் வந்து 1937 புதுக்கோட்டையோட அருங்காட்சியகத்தோட பொறுப்பாளராக இருந்த KV Raju அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய ஃபீல்டு ஒர்க் இந்த பக்கம் வரும்போது இந்த கோயிலை பார்க்குறாரு. இந்த கோயிலை பற்றின ஒரு ஆய்வு கட்டுரையை வந்து Journal of the Indian Society of the Oriental Art அப்படிங்கிற இதழில் வந்து ஒரு ஆய்வு கட்டுரையாக அவர் வந்து வெளியிட்டார். அதே மாதிரி 1938 அடுத்த வருஷமே வந்து pudukkottai அருங்காட்சியகவியல் அந்த அருங்காட்சியக பொறுப்பாளரும் அந்த டீம் வந்து இங்கே வந்து சில சிலைகளெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலையும் வந்து கொஞ்சம் ரெனோவேட்டும் பண்ணுறாங்க. அது போக இங்கே பக்கத்தில் வந்து சில கல்வெட்டங்கள் இருக்குது. அந்த கல்வெட்டங்களை வந்து அகழாய்வும் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க 1938. இந்த கோயிலோட அமைப்பை பார்க்கும்போது இது இந்த விமான அமைப்பு வந்து ஏகதலை விமானம் அப்படின்னு சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது மட்டும்தான் இருக்குது. அது வந்து ஏகதலை விமானம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் கருவறை இருந்திருக்கு, முன்னாடி அர்த்த மண்டபம் இருந்திருக்கு. அது வந்து இப்போ இடிஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு நந்தி இருக்குது. இந்த நந்திக்கு வந்து தலை இல்லாமல் இருக்குது இந்த சிற்பம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நந்தி, இங்கே ஒரு நந்தி, அங்கே இந்த மாதிரி நிறைய நந்தி வந்து விழுந்திருக்கு. இந்த நந்தி எல்லாமே வந்து இங்கே மேலே இருந்திருக்கணும். இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, இப்படி 4 சைடு வந்து 4 நந்தி இருக்கணும். அந்த 4 நந்தி வந்து கீழே விழுந்திருக்கு. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோயில் வந்து இந்த கட்டிடக்கலை, இந்த கற்றளி கட்டிடக்கலையோட பரிணாம வளர்ச்சியின் முதல் கட்டத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனாலேயே வந்து இந்த கோயில் கட்டப்பட்ட யார் கட்டினது அப்படிங்கிறது வந்து சரியாக தெரியலை, நமக்கு அதுக்கான சான்று எதுவும் கிடைக்கல. ஆனால் இந்த கோயில் வந்து 9ஆம் நூற்றாண்டு முற்பகுதி அல்லது அந்த நூற்றாண்டோட பிற்பகுதியில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயிலில் காணப்படுற ஒரே ஒரு கல்வெட்டு இந்த கல்வெட்டு தான். ஆனால் இந்த கல்வெட்டுலேயும் வந்து இந்த கோயிலை கட்டினது யார் அப்படிங்கிற தகவல் தெளிவாக சொல்லப்படலை. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோயிலை கட்டினது வந்து முத்தரையர்களா இல்லை சோழர்களா அப்படிங்கிற ஒரு கருத்து வேறுபாடு வந்து நிறைய ஆய்வாளர்களுக்கு நடுவில் இருக்குது. இது எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோயில் இருக்க இந்த பகுதி பார்த்திங்க அப்படின்னா இது வந்து முத்தரையருக்கு கீழே இருந்த ஒரு ஆட்சி பகுதி. ஆனால் இங்கே இந்த கோயிலில் கிடைக்கிற கல்வெட்டு பார்த்திங்க அப்படின்னா சோழர்களுடைய கல்வெட்டு. இந்த கோயிலில் காணப்படுற கல்வெட்டு வந்து கோ பரகேசரி அப்படின்னு வந்து வருது. இந்த எழுத்து அமைதியை வச்சு பார்க்கும்போது இது வந்து ஆரம்ப கால சோழர்களுக்கு வந்து இணையாக வந்து இந்த எழுத்தை வச்சு நம்ம கொண்டு போகலாம். அப்படிங்கும்போது அப்போ ஆரம்ப காலத்தில் நம்ம சொல்லணும் அப்படின்னா உத்தம சோழனுக்கு முன்னாடி 2 பரகேசரி தான் நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து பராந்தக சோழன், இன்னொன்று வந்து விஜயாலய சோழன். இப்போ பராந்தக சோழன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மதுரை கொண்ட கோப்பரகேசரி அப்படின்னு வரும். இந்த கல்வெட்டில் வந்து அந்த மாதிரி எதுவுமே வரல. அப்போ வெறும் பரகேசரின்னு வர்றதுனால இது வந்து விஜயாலய சோழனுடைய கல்வெட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ விஜயாலய சோழனோட கல்வெட்டுனா அப்போ விஜயாலய சோழன் கட்டின கோயிலா இது அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா இதில் கட்டினதுக்கான எந்தவித சான்றும் இல்லை. அப்படிங்கும்போது அப்போ விஜயாலயன் வந்து இங்கே வந்து கட்டியிருக்க முடியுமா அப்படின்னா அப்போ அதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இது வந்து முத்தரையர்கள் ஆளுகை கீழே இருந்த பகுதி. இங்கேருந்து பக்கத்தில் வந்து மலையடிப்பட்டி, இந்த பக்கம் வந்து நார்த்தாமலை, இது எல்லாமே வந்து முத்தரையர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான். அதனால வந்து இந்த கோயிலும் வந்து அவங்க காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கல்வெட்டை வச்சு நமக்கு வந்து ஒரு தெளிவான முடிவுக்கு நம்ம வர முடியல. அதுக்கு அடுத்ததாக வந்து கட்டிடக்கலைகளை வச்சு தான் நம்ம அதுக்கான ஒரு முடிவுக்கு வர முடியும். இப்போ இந்த கோயிலோட கட்டிடக்கலையை வச்சு நம்ம என்னென்னு பார்ப்போம் அப்படின்னா, இந்த கோயிலோட கட்டிடக்கலையை பொறுத்த வரைக்கும் முத்தரையர்களுக்கு வந்து அவங்களோட கட்டிடக்கலையும் வந்து பாணியும் சரி, பல்லவரோட கட்டிடக்கலை பாணியும் சரி ஒன்றா கிட்டத்தட்ட ஒத்து தான் வரும். இப்போ இதில் வந்து அந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் வந்து நிறையா இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ சோழர்கள் வந்து அவங்களுடைய ஆரம்ப கால கோயில்களையும் வந்து அதுக்கு முன்னாடி இருந்த இந்த வம்சத்தினுடைய அந்த ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து டச்சஸ் இருக்க தான் செய்யும். அதனாலேயே வந்து இந்த கோயில் வந்து யார் காலத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிறது கட்டிடக்கலை வச்சு பார்த்தாலும் அது வந்து ஒரு கன்ஃபியூஷனில் தான் நமக்கு வந்து முடியும். இப்போ இந்த கோயிலோட கட்டிட அமைப்பு வந்து ஏகதள விமானம் அப்படின்னு பார்த்தோம். இதில் வந்து இந்த கட்டிட அமைப்பை வச்சு இங்கே பக்கத்தில் விசலூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த விசலூர், திருப்பத்தூர், இங்கே இருக்க கோயில்களையும் இந்த கோயில்களையும் வந்து ஒன்றா கம்பேர் பண்ணி சில அறிஞர்கள் வந்து இது வந்து சோழர் காலத்து கோயிலாக இருக்கலாம், இது வந்து அந்த கற்கோயில்கள் அந்த கற்றளியோட வளர்ச்சியோட முதல் கட்டமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில அறிஞர்கள் வந்து இங்கே இருக்க அந்த மலையடிப்பட்டி அதையும் வச்சு நார்த்தாமலை இந்த ரெண்டு இதையும் வச்சு இது வந்து முத்தரையர் காலத்தோட அந்த இறுதி பகுதியில் கட்டப்பட்ட ஒரு கோயிலாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சில ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க.
இப்போதைக்கு உள்ள சேதமடைஞ்ச ஒரு சிலை தான் இருக்குது. இந்த விமான அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த்தாமலையாக இருக்கட்டும், கொடும்பாளூராக இருக்கட்டும், அந்த விமான அமைப்பு எல்லாமே இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு இதை தான் வந்து ஏகதள விமானம் அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்லுவோம். இந்திய கட்டிடக்கலைகளை வந்து ஆய்வு செஞ்ச பிரிட்டிஷ் ஆய்வாளரான பெர்சி பிரவுன், அந்த பெர்சி பிரவுன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கோயில் வந்து ஆரம்ப கால சோழர்களால் கட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தி சோழாஸ் அப்படிங்கிற அந்த சோழர்கள் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதிய நீலகண்ட சாஸ்திரியும் வந்து தன்னுடைய ஆய்வில் வந்து இந்த கோயில் வந்து ஆரம்ப கால சோழர்களாலேயே கட்டப்பட்டிருக்கணும், அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. இந்த மாதிரி ஆய்வாளர்கள் கருத்து ஒரு பக்கம் இருக்கும்போது, அதே மாதிரி Douglas Barrett, Hochwald Major, RV Balasubramaniam இந்த அறிஞர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோயில் வந்து முத்தரையர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கணும், அவங்களுடைய இறுதி காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த கோயில் வந்து தேவகோஷ்டங்கள் இல்லை, அந்த தேவகோட்டங்கள் இல்லாமல் தான் வந்து முத்தரையர்களோட அந்த கற்கோயில்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்னா, நார்த்தாமலையிலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது வந்து அந்த தேவக்கோட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இருக்காது. அதனால வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது முத்தரையர்கள் காலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கருத்து ஒரு புறம் இருக்கும்போது KV Balasubramaniam அப்படிங்கிற அறிஞர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கோயில் வந்து பாண்டியர் காலத்து கற்றளியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை அந்த ஆய்வாளரும் பதிவு செய்கிறாரு. தட்சிணாமூர்த்தியோட சிற்பம், அதாவது அந்த ஆரம்ப காலத்துலேருந்து அந்த தட்சிணாமூர்த்தியோட சிற்பம் முகமெல்லாம் சிதஞ்சிருக்கு. அதே மாதிரி கை கால் எல்லாமே உடஞ்சி போயிருக்கு. அப்படி இது வந்து இங்கே மேலே இருந்திருக்கலாம் விமானத்தில், ஆனால் இப்போ வந்து எல்லாமே இங்கே கீழே தான் இருக்குது. விழுந்த வாக்கில் அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க பக்கத்தில். இந்த கோயிலில் காணப்படுற கல்வெட்டு வந்து விஜயாலய சோழனோட கல்வெட்டாக இருந்தாலும் அது வந்து கிட்டத்தட்ட அவருடைய 16ஆம் ஆட்சி ஆண்டு அப்படிங்கும்போது ரொம்ப பின்னாடி அவருடைய காலத்தில் வந்து இந்த கல்வெட்டு வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, விஜயாலய சோழன் காலத்தில் வந்து எந்த விதமான ஒரு கற்றளியும் எழுப்பினதற்கான ஒரு சான்று வந்து நமக்கு இன்றைக்கி வரைக்கும் சரியாக கிடைக்கப்படல. அதாவது இங்கே இருக்க நார்த்தாமலையில் இருக்க விஜயாலய சோழீஸ்வரம்னு அதை சொன்னாலுமே அந்த விஜயாலய சோழீஸ்வரமே வந்து முத்தரையர் காலத்தில் கட்டப்பட்டது. அதுக்கு பேர் தான் விஜயாலய சோழீஸ்வரம். அதோட கல்வெட்டுப்படி அதோட பேர் வந்து சாத்தன் பூதீஸ்வரம் தான் அந்த கோயிலோட பேர். அந்த மாதிரி விஜயாலய சோழனோட கல்வெட்டு இருந்தாலும் இந்த கோயில் வந்து முத்தரையர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்து தெளிவான ஒரு சான்று இங்கே கிடைக்கல. அதனால் நம்ம வந்து இதை யார் கட்டுனா அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. இந்த கோயில் வந்து கட்டுனது யார் அப்படிங்கிற ஒரு குழப்பம் நீடித்தாலும் இந்த கோயில் வந்து கட்டிடக்கலை ரீதியாகவும் சரி வரலாற்று ரீதியாகவும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கற்றளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கற்றளிகளுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு சிறந்த உதாரணமாக இந்த கோயில் வந்து நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப கட்டிடக்கலை ரீதியாகவும் சரி வரலாற்று ரீதியாகவும் சரி ரொம்ப முக்கியமான ஒரு கோயிலாக தான் பார்க்கப்படுது.
நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஓட்டை கோயிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையா? இந்த ஓட்டை கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த மாதிரியான விஷயங்கள் எது இருந்தாலும், இதை பற்றி எது தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.